குழந்தைகளுக்கும் நம்ம காஃபி கொடுக்கலாமா? இந்த காஃபியை கொடுக்கலாம். ஏன்னா இதுல நம்ம மனதை வந்து உடனே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தி திரும்ப மனதை வந்து மட்டுப்படுத்தக்கூடிய கஃபைன் இதுல இல்லை. அதே போல உடலுக்கு பித்தத்தை அதிகப்படுத்தி உடல் சூடை வந்து நிர்வகிக்க முடியாத மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இந்த காஃபில இல்லை. அப்போ இதுல என்னதான் இருக்கு அப்படின்னா, இதுல தேற்றான் கொட்டை இருக்கு. சரிங்களா? முழுவதுமாக தேற்றான் கொட்டை தான் இருக்கு இதுல. இதோட நிறம் பாத்தீங்க அப்படின்னா, இதோட பொடி காஃபி எப்படி இருக்குமோ அந்த பொடி மாதிரியே தான் இருக்கும். ஆனா இதை நீங்க அப்படியே பால்ல கலந்து கொதிக்க வச்சு அப்படியே நீங்க வடிகட்டி அதுல வந்து கரும்பு சர்க்கரை கலந்து சாப்பிடலாம். அல்லது நீங்க பால் வேண்டாம் அப்படின்னா அப்படியே தண்ணியில கொதிக்க வச்சு அப்படியே வடிகட்டி கரும்பு சர்க்கரையோ நாட்டு வெல்லமோ கலந்து சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி காஃபி வந்து பொடி போடும்போது பாலோட நிறமோ தண்ணியோட நிறமோ மாறுற மாதிரி இதுல வந்து முழுமையாக மாறாது. ஆனா சுவையும் மணமும் அதே மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள்னா கீழே தெரிய நண்ப எண்ணுக்கு கூப்பிடுங்க.